வணக்கம். மற்றவர்களிடம் இதெல்லாம் கடனா வாங்கினா உங்களை தேடி வறுமை வரும். கடன் அன்பை முறிக்கும் என்பது பழமொழியாக இருந்தாலும் பல நேரங்களில் அது உண்மையாகவே உள்ளது. நம்மில் பலரும் மற்றவர்களிடம் கடனாக வாங்கும் பழக்கம் இருக்கும். ஆனால் கடன் வாங்கினால் அன்பு முறிவது மட்டுமின்றி நம்மை தேடி வறுமையும் வரும். அதுவும் குறிப்பிட்ட பொருட்களை கடனாக வாங்கினால் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படுவோம். இங்கு மற்றவர்களிடம் எந்த பொருட்களை வாங்கினால் வறுமை தேடி வரும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பேனா ஒருவரிடம் கடனாக வாங்கினால் அதை திருப்பி கொடுக்காமல் அப்படியே வைத்து கொண்டால் அந்த பொருள் மிகவும் மோசமான வறுமை மற்றும் அவமானத்தை சந்திக்க வழிவகுக்கும். படுக்கை. வாழ்க்கை துணையை தவிர மற்றவர்களுடன் படுக்கும் படுக்கையை பகிர்ந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அது இருவருக்குள்ளும் அடிக்கடி சண்டையை வரவழைப்பதோடு உறவை முறிவடையச் செய்யும். கைக்கடிகாரம். மற்றவர்களிடம் கைக்கடிகாரம் வாங்கி பயன்படுத்தி வந்தால் அது வறுமை மற்றும் வாழ்வில் எதிலும் தோல்வியை சந்திக்க வழிவகுக்கும். எனவே யாரிடமும் கைக்கடிகாரத்தை வாங்காதீர்கள். உடைகள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் உடைகளை பகிர்ந்து கொள்வது என்பது நல்ல ஐடியாவாக இருக்கலாம். ஆனால் அப்படி உடைகளை பகிர்ந்து கொண்டால் அது நிதி பிரச்சனைகளை உண்டாக்கும். கைக்குட்டை. கைக்குட்டையை மற்றவர்களிடம் வாங்கினால் அதனால் கிருமிகள் மட்டும் பரவுவதில்லை, மிகவும் மோசமான வறுமையும் தான் ஏற்படும். பணம். மற்றவர்களிடம் கடனாக பணம் வாங்கினால் அதனால் அவர்களுடனான உறவு முறிவடைவது மட்டுமின்றி பணம் வாங்கும்போது வாங்கியவரின் கையின் வழியே துரதிருஷ்டமும் வந்து சேரும். எனவே கடன் வாங்கி வாழ்க்கையை ஓட்ட நினைக்காதீர்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.